அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஃபருல்லா செவன்டி டூ என்ற சகோதரர் சஹாபாக்களை பற்றி ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்காங்க. குர்ஆன் சுன்னாவிற்கான சஹாபாக்களுடைய விளக்கம் ஆதாரபூர்வமானது, இதுதான் நேர்வழி. நேர்வழி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. சஹாபாக்கள் சொல்லக்கூடிய விஷயம் தான் நேர்வழி அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாங்க. குர்ஆன் சுன்னாவிற்கான ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு பின்னால் வந்த தௌஹீது தாயிக்களின் மனோ இச்சையான விளக்கம் பகிரங்கமான வழிகேடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த சகோதரர் வந்து வைக்கக்கூடிய வாதம் என்னன்னு சொல்லி பார்த்தா, இந்த தௌஹீதுன்னு சொல்லக்கூடிய இந்த கொள்கையை இன்னைக்கு இப்போ புதுசா அந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னால் தான் வந்து இந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பிந்தைய காலத்துல தான் வந்து கட்டவிழ்க்கப்பட்டது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மறைமுகமாக சொல்லக்கூடிய விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம், இதை யாரெல்லாம் பின்பற்றாங்களோ அவங்க அனைவருமே நபி வழியை பின்பற்றியவர்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத, செய்யாத, அங்கீகாரம் வழங்காத விஷயங்களை யாரெல்லாம் செய்யறாங்களோ, யாரெல்லாம் அதை தன்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நபி வழிக்கு முரணானவர்கள். இப்படித்தான் ஒரு நடுநிலையோடு சிந்திக்க வேண்டிய இந்த சமுதாயம் இப்படி சிந்தித்தால் தான் அவர் மறுமையில் வெற்றி பெற இயலும். ஒருவர் வந்து குர்ஆன் ஹதீஸை நான் ஃபாலோ பண்ண போறேன் என்ற நிலையில் இருக்கின்றார். அப்ப அவர் என்ன செய்றாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னவா சொன்னாங்களோ அதை என்னுடைய வாழ்வில் நான் இயன்றவரை அதை நான் வந்து அமல்படுத்துவேன், என்னுடைய வாழ்க்கையை அதை நான் நடைமுறைப்படுத்துவேன். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று அவருடைய செயல்பாடுகள் அவங்க செஞ்சு காட்டினாங்கல்ல, சொன்னதுங்கிறது ஒரு அறிவிப்பு வந்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகள் அப்படின்னு சொல்லி மட்டும் சில அறிவிப்புகள் வந்து அவங்க செஞ்சாங்களாங்கிறது ஆதாரம் இருக்காது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சு காட்டினாங்கல்ல, அப்ப அந்த வழிமுறை ஒன்று இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் நான் செய்வேன். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது செஞ்சது. மூன்றாவதாக அங்கீகாரம். அப்ப அங்கீகாரம்னா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லிருக்க மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பார்ப்பாங்க. பார்த்துவிட்டு அதை வந்து எதிர்க்க மாட்டாங்க. சமுதாயத்தில் மார்க்கத்தில் ஒரு விஷயம் தவறு என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் நடக்கின்றது என்று சொன்னால் என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அதை வந்து ஏத்துக்கிறாங்கிற போது வந்து இது அங்கீகாரம். அப்ப தவறுன்னு சொல்லி இருந்துச்சுன்னு வைங்க, இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? இந்த தவறை வந்து சுட்டி காட்டுவாங்க. சுட்டி காட்டி என்ன செய்வாங்க? இது தவறு, இது செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு சம்பவத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து தப்படிச்சு சிறுமிகள்லாம் வந்து தங்களுடைய கொண்டாட்டங்களாக பாட்டு படிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப அப்போது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து புகழ்ந்து கவி பாடும்போது இதை விட்டு விடு அப்படிங்கிறாங்க. அப்ப இதை விட்டு விட்டு நீ மற்றதை வந்து பாடு அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் பண்றாங்க. என்ன அப்ப இதுல நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் எதை நமக்கு இலக்கணமாக நமக்கு வரையறுத்து கொடுக்குறாங்களோ அதோட நீ நின்றுக்க, என்ன வரம்பை மீறி புகழாதே என்கிற விஷயத்தை வந்து சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயத்தை வந்து நம்ம நடுநிலையோடு சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லல, செய்யல, அங்கீகாரம் மட்டும் வழங்குறாங்க. எப்படிப்பட்ட அங்கீகாரத்தை வழங்குறாங்க? தப்படிச்சு பாட்டு பாடுறாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப்படிங்க அப்படின்னு சொல்லல, ஆனா செய்யறாங்க, அவங்க கண்டுக்கல. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து செஞ்சு காட்டல, அவங்க சேர்ந்து தப்படிச்சு வந்து அதை வந்து அமல்படுத்தி நடைமுறைப்படுத்தி காட்டல. ஆனால் அந்த சிறுமி வந்து பாட்டு படிக்கும் போது இதை விட்டு விடுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து என்ன செய்யறாங்க? அதை தடுக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அங்கே வந்து வரம்பு மீறப்படுது, மார்க்கத்திற்கு முரணான ஒரு விஷயம் நடக்கும்போது இதை சொல்லாத என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்றாங்க? அதை தடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அப்ப இதுதான் அங்கீகாரம். அப்ப அங்கீகாரம் நடக்குது அந்த இடத்துல, தடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் இங்கே நடக்கின்றது. அப்ப இதை வந்து இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இதை பற்றி ஏதாவது எதிர்வாதங்கள் வந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் அதை பற்றி நம்ம விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் கொடுப்போம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல், செயல், அங்கீகாரம், இதுதான் மார்க்கம். இதற்கு மாற்றமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாதது, செய்யாதது, அங்கீகாரம் வழங்காதது, இதையெல்லாம் வந்து காலங்காலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிந்தைய காலத்தில் வந்தவர்கள் என்ன செய்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத, செய்யாத, அங்கீகாரம் வழங்காத விஷயங்களை மார்க்கம் என்ற பெயரில் செஞ்சுட்டு இருக்காங்க. இதற்கு நன்மை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த மாதிரி செய்யும் போது அதை வந்து தடுத்து பேச காணோம். இன்றைக்கு இந்த சகோதரர் வந்து இப்ப நம்ம கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த சகோதரர் வந்து என்ன செய்யணும்? நடுநிலையான ஒரு சிந்தனைவாதியாக, சரி நாங்க தௌஹீத்வாதி கிடையாது, அவருடைய வாதப்படி நாங்க தௌஹீத்வாதி கிடையாது, நாங்கெல்லாம் வந்து யாரு, நாங்க சுய சிந்தனைவாதிகள், ஒருத்தர் சொல்றதை கேட்டு அப்படி நாங்க காப்பி பேஸ்ட் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை எடுத்து வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இவர் நடுநிலைவாதியாக இருப்பார் என்று சொன்னால் இவர் என்ன செய்யணும்?